Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஏஸ் என்ன டெய்லி கபடி அப்படிம்பீங்க. இல்லை, மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த UPKL Uttar Pradesh kabaddi லீகை பற்றி. அதில் கேட்டிருந்தேன், ராகுல் சௌத்ரி ஹிந்தியில் பேசியிருக்காரு நிறையா. அதை அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர். அதை பற்றி வேணும்னா கேளுங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க, பேசுங்கன்னு. ஸோ அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹிந்தியில் இன்டர்வியூ கொடுத்துருந்தார் ஒரு லோக்கல் சேனலுக்கு. அதை நான் அப்படியே உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ரைட், நோஸ் இது வரைக்கும் எந்த லீகுமே ஸ்டேட்டுக்காக தனி லீக் வந்ததே இல்லை. நான் மத்தியானம் சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடுக்கும் ஒரு லீக் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். I'm requesting kabaddi federation, சீக்கிரமே தமிழ்நாடுக்கு ஒரு லீக் ஸ்டார்ட் பண்ணுங்கள், என்னெல்லாம் கூப்பிடுங்க ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்கள். பெரிய பெரிய பிளேஸ்லாம் அதுலேருந்து வராங்க. அதே மாதிரி தமிழ்நாடுக்கு ஒரு லீக் வந்தால் நல்லாயிருக்கும் கபடிக்குன்னு specially. Right, and any cricket league இது வரைக்கும் ஸ்டேட்டுக்குன்னு தனியாக வரல. PKL, யுவா கபடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதுதான் நேஷனல் கேம்ஸ் அந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருக்கோமே தவிர we time for kabaddi also. Yes, Rahul Chaudhary என்ன சொன்னார் அதை சொல்ல, உன் கதையை நிறுத்து அப்படிங்கிறீங்களா? எஸ், ராகுல் சௌத்ரி சொன்னார், நான் தான் பிராண்ட் அம்பாசிடர், இவர் தான் பிராண்ட் அம்பாசிடர். அதுவும் இல்லாமல் ஒரு poster boy of PKL start ஆகும்போது 10 வருஷம் முன்னாடி 3 லட்சம் வரைக்கும் பிளேயருக்கு போயிருக்காங்க. நல்ல இன்சென்டிவ். இவ்வளோக்கும் ஒரு யூபி சார்பில் பேசுகிறாரு. என்ன பிராண்ட் அம்பாசிடர் போட்டது ரொம்ப சந்தோஷம். இந்த நேஷனல் கேம்ஸை கோல்டு மெடலில் யூபி தான் ஜெயிச்சது. அண்ட் நிறைய யங் பிளேயருக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும் இந்த லீக்னால. இதுலேருந்து அவங்க பிகேலுக்கு போகலாம், பிகேலேருந்து அவங்க இந்தியாவுக்கு விளையாடலாம். பெரிய பிளாட்ஃபார்ம் அது. I'm very happy and ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு லீக் வர்றது எனக்கு ஆசையாக இருக்குது. 5 வருஷம் முன்னாடி இந்த லீக் வந்திருந்தா நல்லா இருக்குமே, மேபி खेल लेता इस லீக் மேன். அதான் நானும் விளையாண்டு இருந்திருப்பேன் இந்த லீகில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. மோர் அண்ட் மோர் என்னோட ஸ்கில் லெவல் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். 5 வருஷம் முன்னாடி வந்திருந்து நானும் இதில் விளையாடி இருந்தான்னு. அப்புறம் கேள்வி கேட்டாங்க, அர்ஜுன் தேஷ்வால், ஷாகுல் குமார் இவங்கெல்லாம் விளையாடுறாங்களே, அண்ட் ஹரியானா தான் எல்லா இடத்துலையும் டாமினேட் பண்ணிட்டு இருக்கு கபடினால. அப்புறம் தமிழ்நாடு ஹரியானா தான். நீ என்ன நினைக்கிற, அதுக்கு போட்டியாக திறந்து ஆரம்பிச்சிருக்கீங்களா ஹரியானாக்கு போட்டியாக அந்த UPKL அப்படின்னு கேட்டார் அவர். ராகுல் சௌத்ரி சிரிச்சிட்டே சொல்றாரு, அப்படிலாம் இல்லை, நம்மளுக்குள்ள என்ன காம்படிஷனு, அப்படிலாம் கிடையாது. ஆனால் பெரிய மாநிலம் எங்கள் இந்த மாநிலம் தான் யூபி. ஆனால் இங்கே சாதிக்க முடிஞ்சது ரொம்ப கம்மி பேர் தான், சில பேர் தான் சாதிச்சாங்க. இன்னொரு 70-80 பிளேயர் வந்திருக்கணும் கபடியில், யூபிலேருந்து வரல. ஹரியானாலேருந்து நிறைய பிளேயர் வந்துட்டாங்க. இவ்வளோக்கு சின்ன மாநிலம் தான் அது. பிகேல கூட மேக்ஸிமம் கிட்டத்தட்ட 60% ஆஃப் the player ஹரியானாலேருந்து வந்தவங்க தான் விளையாடுறாங்க. அது ஒரு வருத்தம் எனக்கு, எங்கள் இந்த ஊர்லேருந்து நிறைய பேர் வரணும்னு. இப்போ யூபி வந்து நேஷனல் கேம்ஸ் ஜெயிக்கும் போது கோல்டு, ஏன் அவங்க விளையாடக்கூடாது, ஏன் வரக்கூடாது? நிறைய பிளேயர் வரணும், எக்ஸ்போஜர் கிடைக்கல. இந்த டோர்னமெண்ட் will help them. அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லா இதுவுமே குவார்டர் ஃபைனல் விளையாடிருக்கோம் நேஷனல் கேம்ஸில். யூபி டாப் 8ல் கண்டிப்பாக வந்துடுவோம் அத்தனை இதில். பட் it's high time. எல்லாத்தோட இந்தியன் டீம் இப்போ போன ஏஷியன் கேம்ஸ் அதிலெல்லாம் விளையாண்டதில் ஒரு யூபி பிளேயர் கூட இல்லை. அது எனக்கு வருத்தமான விஷயம். அதனால் கேமை இம்ப்ரூவ் பண்ணோம். நிறைய பசங்க வந்தால் தான் செலக்டரோட பார்வை அவங்க மேலே படும். யங் பிளேயர் தானே கேமை மூவ் பண்ண ஆகணும். ஸோ அதனால் யங் பிளேயருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும் இந்த லீகில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாங்க. அப்புறம் அப்போ மலால் ஆறா இங்கே அப்படின்னா, ஆ ஜி மலால் தான் ஆறான்னாரு. இதில் கேட்டார் என்னன்னு கேட்பீங்க. மலால்னா வருத்தப்படுறது. நீ வருத்தப்படுறியா, ரெக்ரெட் பண்ணுறியா அந்த லீக் விளையாடலையான்னு? ஆமாம். Do you miss this league, இந்த லீகை மிஸ் பண்ணுறியான்னு? ஆமாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். நான் கோச்சிட்ட நைஸாக சொல்லி பார்த்தேன், ஏதாவது ஒரு டீமுக்கு நான் விளாட்றேன்னு. 8 டீம் விளையாடுது இல்லையா?
கோச் சொன்னா, no no no, you are bigger than that, நீ இதோட பெரிய லெவலுக்கு போயிட்ட, நீ தான் பிராண்ட் அம்பாசிடர், 8 டீமும் 1 டீம் தான் அப்படின்னானே அப்படின்னாரு. கோச் பாருங்க எப்படிலாம் ஐடியா கொடுக்குறாரு. நம்மகிட்ட ஒரு கோச் இருந்தார், இன்னும் அவருக்கு உடம்பு சரியில்லை, 5 நிமிஷம் சரியாக விளையாடல, அவரால் தோத்துட்டோம், டேஷுக்கியா ஓக்கியா, அப்பவுமே ஞாபகம் வருது, சொல்லி தான் ஆகணும் அதை. எனிவே கோச் சொன்னா, நீ வந்து பிராண்ட் அம்பாசிடர், பசங்களை ட்ரெயின் பண்ண அந்த வேலையை பாரு அப்படின்னாரு. ஏன்னா இப்போ கேம்ப் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும் அந்த லீக்கு, நான் தான் எல்லாத்தையும் மேற்பார்வை பார்க்கணும். அப்புறம் அந்த நேஷனல் கேம்ப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதில் உன் பேர் வந்திருக்கு பேருக்கு விளையாடுற பேருக்கு அப்படின்னு. இந்த இப்போ வேர்ல்டு கப்பில் வரப்போகுது இல்லையா, அந்த ஒரு நிறைய பெரிய இது குரூப் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு வேர்ல்டு கப்புக்குன்னு கேட்டார். ஆமாம், காம்படிஷன் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், ஹார்ட் ஒர்க்கு, பேஷன்ஸு, இன்னும் ப்ராக்டிஸு, இன்னும் டீம் ரெக்குயர்மெண்ட்டு. சின்ஸ் PKL வந்ததுலேருந்து ஈரான் பிளேயர்ஸ்லாம் கலக ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும், doing very well. World Cup ஜெயிக்கணும்னா we have to fight hard, ஈஸியெல்லாம் கிடைக்க போகிறதில்ல. அதனால எல்லா ப்ராக்டிஸ்லாம் விகரஸாக ஸ்டார்ட் ஆகிடும். வேர்ல்டு கப் கேம்பும் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ நேஷனல் கேம்ப் தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னாரு. We have to work ஹார்டுன்னு. அப்புறம் இவரை பற்றி ஒரு ரெக்கார்டு டக்குன்னு சொல்லிடுறேன். அடுத்தது 3 வருஷமாக இன்ஃபேக்ட் ஒரு கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபார்மில், ஏஜ் ஃபேக்டர், இன்ஜுரி ஃபேக்டர்லாம். ஏன்னா PKL 10 முடிஞ்சு போனதில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு விளாண்டார், 4 மேட்ச் தான் விளாண்டார், 6 பாயிண்ட்டு. PKL 9ல் 21 மேட்ச் விளாண்டார், ஜெயிச்சாங்க அந்த கப்பு அந்த PKL 9ல். ஜெய்ப்பூர் உங்களுக்கு தெரியும், அர்ஜுன் தேஷ்வால் நம்ம இவரில் இருந்தார்ல அஜித் குமார், அதான் பாயிண்ட்ஸ் 71 பாயிண்ட் எடுத்தார். PKL 8லேயே கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. புனேரி பல்தனில் இருந்தார், 7 மேட்ச் விளையாடி 13 பாயிண்ட் தான் எடுத்தார். ஆமாம். ஸோ ஆஃப் லேட் டிப் ஆகிட்டு தான் இருந்தது. ஸோ இவரை கேட்டார், நீ விளையாட போறியா இந்த வரப்போகிற சீசன் PKL 11 எப்போ சொல்லு அப்படின்னு. அவர் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டார் மாதிரி தான் சொல்லணும். ஃப்ராங்காக ஒத்துக்கிட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஏஜ்ன்னு ஒன்று இருக்குது, 4-5 வருஷம் தான் பீக் பீரியட். நான் 2010லேருந்து 14 வருஷம் விளையாடிட்டு இருக்கேன். ஒருத்தரோட கேரியர் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பெஷலி கபடி கேரியர் அந்த 4-5 வருஷம் பீக் டைம், அந்த பீக் டைம் எனக்கு முடிஞ்சு. அதே மாதிரி பீக் டைமில் ரிட்டையர் ஆக போகிறதுக்கும் தெரியணும், அது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாரு. அவர் சொல்கிறது கரெக்டான வார்த்தை. கிரிக்கெட்லாம் நிறைய பேர் கழுத்து பிடிச்சி தள்ளணும், இல்லை நீ போ விளையாண்டது போதும்னு. இதோ ரிட்டையர் ஆகிறாத அவராத வந்துடுறாத ரிட்டையர்மெண்ட் வந்துடுறேன். அது இன்னும் இவர் பீக் டைமில் இருக்கும்போது ரிட்டையர் ஆகிடணும், நான் ரிட்டையர் ஆகிடுவேன். ஈவன் இந்த PKL லெவலில் எந்த டீம் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல, எடுப்பாங்களான்னு தெரியல. எடுத்து நான் பெஸ்ட் ரைடர் ஆனால் கூட, அகர் my best rider பன் பி கயா தப்பி மே நிக்கல் ஜாவுங்கன்னார். அதான் நான் பெஸ்ட் ரைடர் ஆனால் கூட நான் ரிட்டையர் ஆகிடுவேன். அடுத்த ஜெனரேஷன் யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்கணும், ஒதுங்கிட்டு ஒதுங்கிட்டு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும். இதுதான் நான் எப்போதுமே சொல்கிறது, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு டேக் the experience forward, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், அண்ட் இதுதான் அவர் சொன்னது. டக்குன்னு நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறத பற்றி இதில் கிரிக்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. India USA, India Pakistan, India எல்லா மேட்சும் போட்டிருக்கேன். சூப்பர் 6 ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பர் 8 எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறி பார்த்தது பின்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.